One thousand five hundred you can fish. One thousand five hundred you can fish.
இந்த மண்டை எல்லாத்துக்கும் அடிக்க வேணாம்.
பொறு பொறு டேய் டேய் டேய்.
ஆனா நாங்க இப்படி போய் கொண்டிருக்கீங்களா, அவர் பின்னுக்கு இருந்து ஓவர் ட்ராக் பண்ணல.
அப்படி இடிச்சா விட்டான் பிள்ளை.
ஓ.
வணக்கம் சகோதரங்கள், இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் உண்டு. அந்த ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நல்ல ஒரு பெரிய ஒரு காயம் ஒன்று வந்திருக்குது. அது என்ன ஆக்சிடென்ட்னு சொன்னால் எங்களில் பிழை இல்லை, அவங்கெல்லாம் பிழை. ஆனால் அந்த பிள்ளைய அந்த டிரைவர் ஒத்துக்கொள்றாரு இல்லை. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஓகே சகோதரங்கள், நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். யாரா சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
වාහනේ වාහනේ පාස් කරලා ඔය එහාට දැම්මේ. වාහනේ පාස් කරලා ඔය එහාට දැම්මේ. Call the police. Police call பண்ணலாம்.
காட்டும்.
ஆட்டோண்டே விக்கிறது வலிக்கிட்டது. போலீஸ் கோலடி.
The original paint. You have to pay.
මම මෙහෙ එනකොට ඔයාලා මෙහෙට ඇවිල්ලා නෑ.
Mama, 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 nothing. Come, come, come.
මං ඔයාලා යන්නේ එහාට අයින් කරේ.
If, if Tamil, Tamil, anyone speak Tamil?
වැඩේ ආන් ඔතන. ඔයාලා නවත්තන්න මෙතන.
இங்க இங்க எங்களை ஏரியா இருக்கா பாருங்க. இங்க
ඔව්.
Hey, India.
திருப்பு.
Hey,
වාහනට නඩුවේ.
நீங்க இடிச்சிடுவீங்க, நீங்க இடிச்சிடுவீங்க.
hey, hey, Malli, Malli, just understand.
See that.
You hit here, not here.
இவ்வளவு இவ்வளவு முன்னுக்கு போயிடும்.
එහෙනම් මගේ මං ඔහෙට යනවා නම් මගේ වඩින්න ඕනේ බපර් කෙනෙක්
Okay?
Light light.
එක්ක.
No, you hit here, not here.
මගේ
இங்க அடிபட்டா எப்படி
If hit here, I will block.
බපර් එකත් එක්ක වඩින්න ඕනේ. ඔයාලා එහෙම වුණා නම්.
பின்பக்கத்தால அந்த இதுல அடிச்சிருக்க முன்பக்கத்தால.
ඔයාලා නම් බවතවල එක්දාස් පන්සීයක් දෙන්නම් මේ මට මේ යන්න ඕනේ නේද අපිට පළක් වෙන හින්දා. මනුස්සකම මගේ මුකුත් ඩැමේජ් එකක් නැති හින්දා.
ඔව් අනේ අපිට යන්නේ නේද අපි මේ ඔව් අනේ ඔය දවසේ එහෙම සල්ලි අරගෙන දෙන්නේ යන්න අපිට. ආලා අපි දෙන්න අපිට යන්න දෙන්න අපි.
one thousand five hundred not enough, man. That's the original paint, man. It's original one.
ඔව් අනේ එහෙම කරලා අපි කවුරුන් මනුස්සයන් නේද?
Look, look. one thousand five hundred you can fish. one thousand five hundred you can fish.
අලාවේ.
என்ன நடந்தது?
எவ்வளவு முடியும் ப்ரோ இதுக்கு?
எங்க சைட்டால ஒண்ணு விட்டுட்டு அதுக்கு ஒண்ணு அடிக்கிறது
இதுக்கு அங்கால திருப்பினா நாங்க கீழே
இந்த மண்டை எல்லாத்துக்கும் அடிக்க வேணாம். எனக்கு இங்க நான் அப்படி இல்லை, இல்லை நீங்க சரி கீழே அடிபட்டது மக்காட்டுக்கு ஃபுல்லா போயிட்டு கரியால ஒண்ணு அடிச்சு வச்சு.
ஒண்ணு கடிச்சு போட்டோம். இது எப்படி
மக்காடை அடிச்சு நொறுக்கி அதுக்கா இல்ல மக்காடு பிஞ்சோண்டு வந்து விட்டு.
இந்த போனத்தா இந்த போனத்தா
வீடியோ ஆன் பண்ணிட்டு
சைட்டே இல்லையாப்பா நம்ம ஊருக்கு.
இதற்கு லைட் எவ்வளவு விருப்பம் வரும்?
என்ன பண்ணீங்க?
அதான் கண்ணூர்.
ஜோ ஜோ டேய் பொறு பொறு டேய் டேய் டேய்
அடிக்காத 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 விட்றா. அதுக்கு மாட்டு வச்சுன்னா டியூப்பு மல்ல இதாகும்.
டேய் அதுக்கு ஓ
அடிச்சிடுங்க அடிச்சிடுங்க.
அடிச்சுதான்
ஓ
ஆ அடிச்சு தான் இருக்கும். இல்லாட்டி அதுக்கு டியூப்புக்கு மாட்டு.
இங்க பாருங்க, சும்மா வந்து நாங்களும் அடிச்சு விட்டோம். ஓகே ஓகே மச்சி, ஓகே வா வா ரூம் வா.
ஓ ஆமாடா ஆமாடா.
ஓகே நன்றியா.
ஆ கடைசி மட்டும் தண்ணியில பிள்ளைகள் சொல்லிட்டேன்.
இங்க அப்படிதான்.
ஏன்னா பாவமா போயிட்டுதா வா ஹவால.
பாவம் பார்த்தா கிடைச்சா இன்னும் பாவம் பார்த்து விட்டுருவாங்க எல்லாரும்.
அதுதான்
பாவம் பார்த்து பார்த்து தான் இங்க இங்க இப்ப இதுல நிக்க வேண்டி கிடக்குது. ஒட்டுவாலும் பாவம் பார்க்கத்தான் போகணும். அதான் பிள்ளை இல்லைன்னு சொல்றாங்களப்பா.
இல்ல இல்ல என்ன கொஞ்சம் மண்டா அடி விட்டுனா அதுக்கே இல்லை.
எனக்கு நான் திடீர் என்னடா அப்ப முன்னுக்கு ஆட்டோ தாண்டி போட்டு பின்னால் என்னடா சவுண்டு கேட்குன்னு யோசிச்சா எனக்கு அடிபட்டது வேணும் தான் தெரியும். நான் அடிபட்டது
ம்
எனக்கு அடி விழுந்தது நான் பின்னால சரியண்டு.
என்ன சேனல் பேர்?
Tamil bros Tamil bros
Tamil bros.
Tamil bros.
ஓ Tamil bros.
உங்களோட தானா அப்ப இது?
ஆ அண்ணா
இங்கால கண்ட்ரோல் பண்றோம்.
இல்லை அந்த ஸ்கூட்டரோட கிடக்குடா கழட்டுறதுக்கு.
உள்ள கிடக்குறான்.
சரி அதுக்குள்ள இது நட்டு இருக்குடா அவளுக்கு. அந்த நட்டை கழட்டினா சரிங்களா? இந்த வீடியோ அப்பா பாக்கியக்கு தான் இருக்குது. என்ன கண்ணூர் சரியான
வாங்க இங்க நிக்கிறேன்.
கண்ணூர், நீங்க கண்ணூர் இடிக்கும்
யாரும் ஜெய்வினே செஞ்சுட்டாங்க.
அன்றைக்கு
ஓமடாப்பா உனக்கு செய்வினே செய்வாங்களோட ஆழ மரத்து மரத்துக்குள்ள
என்ன எதிரியல் ஓடிட்டு இப்ப
பாருங்க. கருமா
கருமா இதுக்கு வேற போறாங்க கருமா ஆண்டேடி.
கருமா போட்டு சாவடி. இது நல்ல ஆழம். இடையில குத்துக்கரணம் அடிக்கிற ரெண்டு பேரும் மூணு பேரும்
இஞ்சால லகுன்
இதுக்குல்ல அதுக்கு தண்ணி முழுக்க.
சும்மா நீந்தலா இருந்திருக்கு. உனக்கு என்ன பேர்? இஞ்சி வா, இதுல இரு கொஞ்சம் நேரம் இரு.
வீடியோல போ.
நான் இந்த ஒரு ஜீன்ஸை போட்டுட்டு போடுற பாடு.
இந்த பேர் என்ன?
ஆரக்ஷன் ரித்திக்.
அரசன் ரித்தி. என்ன நடந்தது இப்ப? ஏன் எங்களுக்கு இப்ப அடிச்சவங்க?
எனக்கு தெரிஞ்ச ஏதாவது நான் கண்ணூரும் பட்டிருக்கோம், இல்லைன்னா ஏதாவது யாரோ செஞ்சும் இருக்கலாம்.
கண்ணூர் உண்மையோ?
அது நடந்திருக்கும். இல்லைன்னா
இவருக்கு கண்ணூர் படுமா? இவருக்கு இவருக்கு பட்டுட்டு தான் போல. உங்க மண்டையில மடி வண்டி போட்டார்.
மண்டையில அடி, இதுல அடி, இதுல அடி.
மிஸ்டேக்கா நடந்திருக்கும், இல்லைன்னா அவங்க போதை தானே, அதனால வெட்டிருப்பாங்க.
ஆ
டிரைவருக்கா?
டிரைவர் தான் அடிச்சிருக்கார், பின்னால இல்லை அடிச்சார்.
டிரைவருக்கு சின்ன போதும்.
பின்னால அடிச்சா ஆயிட்டப்பிள்ள. எப்பயும் முன்னுக்கு வாகனம் முடிவாடு
எனக்கு தெரிஞ்சு ஓவர் ட்ராக் பண்ண பார்த்துருவே தட்டுப்பட்டு.
ஓவர் ட்ராக் பண்ணிக்க அடிச்சிருக்கிறாரு என்ன? ஆனா முன்னுக்கு முன்னுக்கு அடிச்சு
ஆனா ஆனா நாங்க இப்படி போய் கொண்டு கேட்கலாம், அவர் பின்னிக்கிட்டு ஓவர் ட்ராக் பண்ண இயலாது.
அப்படி அடிச்சா விட்டான் பிள்ளை.
ஓ
நீ என்ன படிக்க போற வளர்ந்து?
பைலட்.
பைலட்டோ?
ஓ
நீ பைலட் இன்ஜினியரா படிக்கலாம்ல.
அவன் சதுர
ஓகே இல்ல
உங்களை இது ஓகே. இது சாமான் பொருள் இங்கே பாத்தீங்களா? அவன் பொடியன் கொண்டு வந்துருக்கான். கரெக்டு மச்சான்.
கேமரா காட்டு நம்ம மோட்டர்
முன்பக்கத்தை காட்டு.
சைஸா பாத்துக்கோ.
டேய், இவனை நான் கனதரம் காண்றான்டா.
ஆ தெரியல.
தெரியுது தெரியுது, நான் தெரியுது.
நான் அங்கே தான் கண்டேன் ஒருக்கா.
அங்க கதிரேசன்ல கண்டோம்.
இல்ல கேப்ரூஸ்லாம் கண்டேன் நான் ரெண்டு.
அப்புறம் சொல்ல அந்த வெளிப்பக்கத்துல கலட்டலாமடா கவிலாஸ்.
ம் சைஸா பார்த்தா சரி.
எங்கிட்ட வெளிப்பக்கம் நட்டு கிடக்குறேன், அதை பிடிச்சிக்கிறேன்.
என்ன சுடிதாரண்டா
சைஸ் பார்க்குறேன் நான்.
பைலட் படிக்கணும்னா என்ன படிக்கணும் அது தெரியுமே. நீ பைலட் இல்லை, பைலட் திருத்துற படி.
ஆ
மெக்கானிக்
ஆ பைலட்டை விட திருத்துறான காசு கூட. பைலட்டு பறக்கிறதுக்கு நீ தான் செய்து கொடு.
கணக்கடம் எல்லாம் போயிட்டு வரலாம்.
பைலட் ஆமா
போயிட்டு வரலாம் இல்லை, நீ பைலட்டு திரு பிளைன் திருத்தினா ஒன்று எல்லா இடமில்ல கூப்பிடுவீனா, அப்போ போயிட்டு வரலாம் தானே.
அது கிணக்க வேலை. அது கத்
இப்போ எத்தனை ஆண்டு படிக்கிற?
மூன்றாம் ஆண்டு
எத்தனை மார்க்ஸ் மேக்ஸுக்கு? தொண்ணூற்றி தொண்ணூற்றி நூறு.
நூறு.
அவன் எடுப்பான்.
தமிழுக்கு
தமிழ் கொஞ்சம் கூட
என்ன சைஸ் சரியா?
இதை விட சின்ன
அந்த பக்கம் திருப்பி அந்த பக்கம் வேறடா, அங்கால கிடக்கு நட்டு நான் பார்த்தேனா இவனுக்கு.
அங்கால நட்டு இல்ல,
அது போட்ல அள்ளி விடுவாங்க.
இப்ப ஆ
புள்ளையல் தொட்டு தொட்டு பாக்குங்க, அப்படியே அது அழிஞ்சிரும் அந்த
ஸ்க்ரூ அது
அலைஞ்சிடு அடுத்து இப்போ நீ போலீஸ் ஆஃபீஸர் சரியோ?
எழுத்து. அதான்
இந்த ஆக்சிடென்ட் இப்போ ஆறில் பிள்ளையன்னு நீ சொல்ல போற வடியா நடந்தது. இப்போ நீ சொன்ன மாதிரி என்ன நடந்திருக்கும்? இவரில் பிள்ளையோ அந்த டிரைவரில் பிள்ளையோ? இவருக்கு மண்டு டிரைவர்லாம் பிள்ளை, டிரைவர்லாம் பிள்ளை.
ஏன் இதுக்கு அங்கால நாங்க ஓடினா அங்கால தண்ணி விழுந்தா அப்படியே போச்சு.
நல்ல காலம் உங்களுக்கு கடவுள் காப்பாத்திருக்கிறார். என்ன உண்மைதான்.
போனுமா விழுந்துட்டு கிளிய கேமரா வெடிச்சிருக்கு.
கமரா முதலே பிடிச்சிருக்கு. நீ என்னடாப்பா, நீ போலீஸ் ஆஃபீஸரை விட வேறு லெவலில் வர வேண்டிய ஆளுடாப்பா. அம்மா பேசுவா வீடியோ போட்டா?
சரி அதெல்லாம்
பேச மாட்டா இல்லை. நீ சொல்லிப்பட்டா நான் போடுவேன் அப்படியும்.
ஆமா, அவன் முதல் கதைக்கு ஒரு கதையிலே விளங்கிட்டால் நல்ல மூலசாலி உண்டு.
ம் ஓகே. இப்போ அவரெல்லாம் பிள்ளை, எங்கெல்லாம் பிள்ளை இல்லை. எப்பயும் பின் சைட்
அவ்வளோ பெரிய வாகனம் ஓடுறதுக்கு வாங்கியிருக்கிறே ஒழுங்கா ஓட தெரியாதா?
ஒழுங்கா விட தெரியா. பார்த்தீங்களா அந்த பொடியன் எப்படி விளக்கம் சொல்றான்?
அவனுக்கு
கபிலாத் கேள், அறிவை கேள் இருக்கா, விளக்கத்தை கேள்.
அடிக்கிறான் போட்டு.
எப்பயுமே அவன் சொல்றான் முன்பக்கமா வந்து பின்னுக்கு இடிச்சாலும் அவெல்லாம் பிள்ளையா, எங்கெல்லாம் பிள்ளை வராதான். ஏன்னா நாங்க முன்னுக்கு வடிவா கொண்டு போயிட்டோம் ஆட்டோவை.
ம்
உனக்கு வடி விழுந்துருக்கு கையில்
அவ அவர் தான் போல அவ்வளோ பெரிய வாகனம் எடுத்துட்டு இப்படி போலாம் செய்யக்கூடாது.
ஆ ம்
அதுல ஸ்க்ரூ டிரைவர்
ஏன்னா அவர்லாம் ஃபைன், அவரெல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அவங்க பயந்துட்டாங்க,
அவையெல்லாம் போய் ஆட்களுக்கெல்லாம் கொடுக்கத்தான் வேணும்.
ஸ்க்ரூ இல்ல,
அவங்க குடிச்சிட்டாங்க.
உள்ள இருக்கு
இல்லாட்டி
ஸ்க்ரூ இல்ல, அங்கால அடக்கிறதா நட்டு நட்டு
குடிச்சா அதுலயே இறந்து
குடிச்சிட்டாங்க.
இல்ல. இது இது
இல்லாட்டி இல்லாட்டி அவன் தண்ணியில எப்படியே
அதை கரெக்ட் இல்லாங்க
அங்காலாம் கிடக்கும்.
ஒத்துக்கொண்டிருப்பான்.
லகுனுக்குள்ள விழுந்தா காப்பாத்தவே இல்லை. அது அப்படியே போகும் போகும் போய்கொண்டே இருக்கும்.
போயிட்டே இருக்குது. என்ன இழுக்குமே தண்ணி? இது இழுவையா?
இழு இழுக்காது, ஆனா ஆழம் இருக்கு நல்லா.
இப்படி செய்யாம நீங்க எஞ்சால பிடிச்சு வச்சிருங்க.
ஆ
இது கடலோட தானே இணையுது, அதனால அப்படியே போய் கடலுக்குள்ள போறதா.
போகுது உள்ள போகுது இல்லையா? ஆனா நீ வேற லெவல்ல வருவ.
போய்
சரி இதுல வா, கொஞ்சம் பக்கத்துல என்ன வேற லெவல்ல வருவ. விட்டு அம்மா கொண்டு இந்த வீடியோ போட்ட அப்புறம் திருஷ்டி போடு. நல்ல மிளகா என்னென்னு செய்யறது ஏன் கூட அம்மா கேட்கல என்னென்னு செய்யறேன் என்னென்னு
ம்
சுத்தி போட சொல்லு.
செய்யறோம்னா தெரியுமே.
எந்த
இப்ப நாங்க திருஷ்டி போட வேணும் போய்.
இப்ப நாவல் நாவலத்துக்கு என்னென்னு போடுறேன்னு மம்மா எப்படி போடுவேன்? கற்பூரத்தை சுத்திட்டு
கற்பூரம், அஹ் உப்பு, மிளகா, செத்த மிளகா
ஆ ம் ம்
உம்,
அதெல்லாம் சுத்தி போட்டு
எரிக்கிறது.
உனக்கு தெரியுமே.
தெரிஞ்சா என்ன நடக்கும்?
ஆ கவிலாஸ் உனக்கு தெரியுமோடா?
நீங்க என்ன கழுத்துல மாட்டிருக்கீங்க மைக்கா?
ஓ இது பேக், இது பேக்
இல்ல
Headphone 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 headphone.
back இதோ இதோ அது ஹெட்ஃபோன்.
ஓ
ஃபோன் வரைக்க பாட்டு கேட்க. பைலட்டான என்ன ஏற்றி கொண்டு போவியோ? பைலட்டான ஏற்றி கொண்டு போவியோ என்ன?
எந்த நாட்டுக்கு?
கிராஷ் ஆகி எனக்கு தெரியா?
ஒண்ணு நம்பி வாரது பைலட் இல்லை ஆக்கா.
அது நடக்கிறது தானே. எத்தனை கிராஷ் ஆயிருக்கு.
நடக்கிறானு நடந்தா ஒரு வேளை நடந்தா
அப்ப நான் இப்ப கனடா இந்த ஃபிளைட் வரேன்னா உன் பேரை சொல்லிவிட்டு நான் இப்ப வரான் வர்றதுக்கு அந்த டைம்
இது.
ஆல்ரெடி நடக்கல வயசுலாம் வருவேன் நீ வரைக்க.
ம் அதான் இருக்கிறோம் மாதிரியா.
சரி ஓகேடா. கையில வாப்ப முக இறுக்கி கொடுக்க வேணும். இது யார் சொல்லி தந்த இப்படி இறுக்கி கொடுக்கணும்?
நீங்க தானே
நீங்க தான் சொல்றீங்க இறுகிட்டாங்கன்னு.
ஆ இப்ப இறுக்கி கொடுக்கணும். பள்ளமா கொடுத்தா தான் இப்படி நூறு மாதிரி கொடுக்கணும்.
கைப்பட்டு குத்தா விடக்கூடாது.
இப்ப அதுக்காண்டி குத்தக்கூடாது, நூறு மாதிரி கொடுக்கணும். சரி ஹைலைட் ஆகி என்ன ஏற்றி கொண்டு போகணும். சரி இன்னும் வந்து சந்திப்பேன் திருப்பி. ஆனா அவன் வேற லெவல்லாம் வருவான். ஆனா ஆனா உண்மையை சொல்லணும்டா, ஏதோ எங்களுக்கு தெரியா பக்கத்துல எங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளே பக்கத்துல இருந்திருக்கணும். அதை விட உண்மையிலேயே தப்பிட்டோம்னா சொல்லுவான்.
எல்லாரும் கொஞ்சம் பண்ணாங்க
ஏன்னா வந்த வாகனம் பெரிய வாகனம். ஸோ அது இடிச்சிருந்தா இதால விழுந்து
அது கோதா இருக்கும். அது நேரா அடிச்சிருந்தா கோதுதான்.
ஓ
போது அங்கால விழுந்திருந்தா அவ்வளவுதான், படம் முடிஞ்சு.
அங்கால தான் இன்றைக்கு நல்ல நீச்சலா இருந்திருக்கும் சுத்துக்கரணம் அடிச்சு. எனக்கு அதை விட எங்கே பண்ணல. இப்போதான் ஏதோ கடவுள் ஒரு சின்ன இடத்துல காப்பாத்தி விட்டுருக்கா.
ஆனா இப்ப அவ்வளவு பெரிய வாகனம் வட்டிச்சு இவ்வளவு வாகனம் அதுக்குள்ள சரியாம இருந்தே பெரிய விஷயம்.
இங்க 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 வாங்க. இந்த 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 இப்ப ஒரு வாகனம் உண்டு. நான் இவ்வளவு இந்த இவ்வளவு பார்த்து நான் கொண்டு போயிட்டேன். சரியா? இவ்வளவு பார்த்து நான் கொண்டு போயிட்டேன் நேர. அந்த வாகனம் அந்த முன் பக்கத்தால அடிச்சிருக்காங்க, இங்க கொண்டு வந்து அடிச்சிருக்காங்க. அப்ப யாரும் இல்ல இவ்வளவு பார்த்து இவ்வளவு இவ்வளவு இடத்த நான் முன்னு கொண்டு போயிட்டேன்.
பாத்தியா உழுப்பாட்டு வளர்ந்துட்டு.
இதுல அடிச்சிருந்தா ரெண்டு பேர்களும் பாதா இருக்கலாம். ஒண்ணு லெவல் என்ன லெவல் சொல்லி ரெண்டு காய்ச்சி கொண்டு வந்திருக்கலாம்.
ஆனா உண்மையிலேயே எங்களுக்கு ஏதோ காலங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கு.
அடிச்ச இடம் இங்க.
கவனமா தெரிய வரும்.
ஆனா இப்ப இந்த ஆட்டோ மாதிரி இந்த ஆட்டோ இப்ப இப்படி தூக்கல.
இனி இனி
ஆனா அவ்வளவு பெரிய ட்ரக் அடிச்சு என்ன கவுராம இருந்தா
அவங்களுக்கிட்ட கடவுளோட இங்கோட முடிச்சு போட்டாங்க.
அதான் கருமா மச்சான், கருமா கருமா.
இல்லைடா கடவுள் இல்ல சில இடங்கள்ல என்ன செய்வாருண்டா,
இப்போ கொமல்ல அப்படிதான் பெற போகுது.
அதுதான் கருமா கட்டு வர போகுது.
சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க இப்படி எங்களை காப்பாத்தும் கடவுள்.
இன்னொன்று வருது.
அந்த டைமுக்கு பிறகு நாங்க என்ன செய்யணும்னா கவனமா எல்லா விஷயத்தையும் கொண்டு நடத்தணும்.
நாங்க என்ன கவனமா இருந்தும் பிரயோசனம் இல்ல.
உனக்கும் இப்படி சின்ன சின்ன பிரச்சனை நடந்தா கவலைப்படாம அடுத்த கட்டத்தை பார்த்து கொண்டு போகணும். பிள்ளைங்கள் ஆனா நல்ல ஆளும் பிள்ளைகள் அது ஏதோ கடவுள்லாம் காப்பாத்திட்டு. ஆனா இந்த
பிள்ளையா நானே ஒரு விழுந்துருக்கிறேன். அசோக் மாமா ஸ்கூட்டர்ல அந்த மூண்டுல விட்டு இருக்கா போய் செகண்ட்
ம்
பட் அவன் விழுந்திருக்கான் நாங்க அதுக்குள்ள.
இயர்.
ஸ்கூட்டர் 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 ஒரு எட்டாயிரம் போட விழுந்து.
ஒரு சொட்டு கேப்புக்குள்ள இடிச்சதெல்லாம் இது நொக்காய்.
நான் சொல்றேன் அசோகா மாடா அந்த நின்று ஓடுற ஸ்கூட்டர்.
குட்டி குட்டி ஸ்கூட்டர். ம்
அது நின்று ஒன்று தான் ஓடுறாங்க.
இல்ல இடம் அதுதான் அவன் பட்டிருக்கான். இல்ல என்ன தெரியல.
ஓடுவேன், ஆனா ஆகவே ஸ்பீட் அவுட் ஓடுவேன்.
அவர் அவர் புள்ள இல்ல அது இதொன்று எல்லாம் கதை கதைக்கிறாங்களாப்பா.
நன்றி ப்ரோ. இதெல்லாம் வச்சாச்சா?
ஓகே ஓகே okay okay okay.
நன்றி bro, thank you so much. அந்த நட்டு இல்லாட்டி இப்போ பெரிய நஷ்டப்பட்டிருப்போம்.
ம் சரி ம் சரி பண்ண
அவன் சந்திப்போம். நீ பைலட்டாகி நேர்த்தி கொண்டு போவாட்டி எல்லாரும் பைலட் ஆகிறதுக்கு ஒரு விஷ் கொண்டு விடுவோம். கட்டாயம் ஆகும். அவன் என்ன அவன் ஒவ்வொரு கதையிலையும் கணக்கு இது இருக்கு. ஆனா மற்ற கணக்கு கதை வைக்க முடியும், கதை சொல்லாதன்ற கதையை மனசுக்குள்ள வச்சு நீங்க ஓடிக்கொண்டு தெரியும் தெரியும்.
பைலட் ஆகிட்டு தான் சொல்லணும்.
ஓ பைலட் ஆகும்போதையும் கதைக்க கூட ஆக்களோட ஏன்டா எல்லாரும் என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. இதுல கதையை கேட்டு விட்டு கணக்கு
பொறாமப்படுறேன், அதான் சொல்லிட்டேன்.
சின்ன பொடியங்களோட மனசுல ஓடும் இந்த விஷயத்தை பரப்புற அளவுக்கு நாட்டுல இருக்கிற ஆக்கள் அப்படி மாறி அது ஓகே, அது பிரச்சனை இல்லை.
ஓகே அது
நீங்க கதைங்க. அண்ட் எங்களுக்கு அப்படி கணக்கு கமெண்ட் பேடா வார இல்லை.
அதான் போறேன்.
சில பேர் வேணுமென்று தெரிஞ்சு ஒரு ஆள் ஒரு கமெண்டே எங்களோட யூடியூப் வந்து போடுற ஆள் தான் போடுவோம் அப்படி.
அது அது
ஆனா
நான் சொந்த மோதல் சொந்த மோதல் வர மாட்டான்.
அது வைத்தறிச்சல் ஒன்றும் செய்யல.
அவன் சொந்த மாதிரி கதைக்கிறாங்க கவனிக்க வேண்டியது ஒரு ஆள் தான் வந்து போடும். அந்த கமெண்டே ஃபர்ஸ்ட் டைம் தான் போட்டிருக்கோம். அப்படின்னா யார் பிள்ளை இங்க வா, நீ ஜட்ஜு வா. இதுல எங்களோட வீடியோக்கு சில பேர் வேற இன்னும் கமெண்ட் அடிக்கிறதுக்கு அவ வந்து எங்களோட வீடியோக்கு அப்பதான் முதல்ல அதை கமெண்ட் போடுவினோம்.
கொமெண்ட் போட்டதுல
அதனால பார்க்கலாம் யூடியூப்ல இப்ப பெஸ்ட் கமெண்ட் போட்டாண்டு அப்ப அந்த கமெண்ட் அடிக்கிறார்கள் உண்மையான ஆக்களோ புள்ளையான ஆக்களோ பொய்யான ஆக்களோ ஃபேக்கான ஆக்கள். அது ஃபேக்கா எங்களை வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் தான் கமெண்ட் பண்ணினோம்டா.
சில பேர் ஃபேக்காகவும் இருப்பாங்க, ஒரு ரியலாகவும் இருப்பாங்க.
அது
பிள்ளையா பிள்ளையா கமெண்ட் பண்றாங்களா?
ஒருக்கா தான் கமெண்ட் பண்ணினோம், பிள்ளையா கமெண்ட் பண்ணினோம்.
அது யாருல பிள்ளை அவையெல்லாம் பிள்ளை
இதுவரையும் கமெண்டே பண்ணிருக்க மாட்டேன்.
ஆஹ் அந்த வீடியோ நல்லா இல்ல அது இல்லன்னு
ஒருக்கா தான் கமெண்ட் பண்ணிருக்கிறோம் உங்களோட சேனலுக்கு. இப்போ ஒரு ஐம்பது நூறு வீடியோ போட்டோம்னா அந்த நூறு வீடியோக்கும் ஒருக்கா தான் கமெண்ட் பண்ணாங்க. அப்படின்னா யார் பிள்ளை யார் இல்லை, அவங்க தான் போய் என்ன சும்மா ஃபேக்.
அவங்க
அவங்கள கவனிக்க போகணும், கவனிக்க கூடாது,
கவனிக்க கூட
கவனிக்க கூடாது.
விளங்கிருக்கு பாத்து.
பாத்தீங்களே அவனுக்கு விளங்குறது உங்களுக்கு விளங்குறது. அந்த கமெண்ட் அடிக்கிறாங்க சொல்லு அப்படி போடாங்க பிரியோசனம் இல்லைன்னு.
அப்படி போடாங்க சொல்லிவிடு.
அப்படி போடாதீங்க.
அடுத்த யூடியூப் சேனல் அவன் கொண்டு வருவான், நீங்க பைலட் ஆகி கண்டிப்பா.
அவன் பைலட் ஆனா அப்புறம் எப்படி பிளைட் ஓடுறேன்னு உங்களுக்கு கத்து தருவான். என்ன
ஓகேடா, திருப்பி மறுபடியும் நான் சொல்லி தந்த மாதிரியா அப்படி ஒரு கால் லைட்டா நோங்க போகணும், மக்களை
கண்டிப்பாமா
ரைட்டானோ?
நுத்தக்கூடாது, நோங்க போகணும்.
கையை எனக்கு தர்றதுக்கு நான் பிடிக்கிறான் நெருப்பு பிடி நெருப்பு பிடி.
பாத்தி இப்படி கூட்டு
சரியா, சந்திப்போம்.
ஆ சந்திப்போம்.
ம் சரி.
நான் மறுபடியும் வருவோமா, வேற கூட சந்திக்கிறேன்.
நன்றி சகோதரர்.
நான் ஒன்று நம்பர் எடுத்துக்கோ. அடுத்து இவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் சொல்றா தம்பிட்டே.
சொல்லி விடுறேன், சந்தோஷமா இருங்க.
இவ்வளவு கயக்கிறான் திருப்பி கேட்கறான்.
நீ எப்ப பிறந்த? பிறந்த நாள் எப்ப?
குட்டிதான் குட்டிதான் என்ன குடி குடி
ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் பதினாறு
பிறந்த நாள் பதினாறு பதினாலு பதினாறா பிறந்த நீ?
பதினாறு ஜூன் பதினாறு
பதினாறாம் தேதி
ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் பதினாறு
ஆ ஜூன் பதினாறு
பதினாறாம் தேதி
வேணாம்
ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் சொல்லு ஏதாவது.
வேணாம்.
பைலட் ஆயிட்டு வா. நான் சாத்திரம் சொல்ற ஆள் இல்ல, நம்பர்ல ஒண்ணுமே இல்ல, சும்மா அவங்க நம்பர் நம்பர் கணக்க சொல்லுவாங்க. இப்ப இதுல விழுந்திருந்தா இல்லாம தெரிஞ்சிருக்கு.
வாடா வாடா போகும்டாப்பா.
உனக்கு நித்திர
என்ன
சரியா, நல்லா நித்திர.
வந்துவிட்டது. ஓகே மச்சி, சந்திப்போம்.
ஓகே
நன்றிடா.
சரி, அடிங்கண்ணே.
ஓகே.
அப்ப சந்திப்போம்.
ஓகே
நாளை என்ன?
ஓகே ஓ ஓகே வந்து ஆளுக்கு அடிப்போம்.
நீ நாட்டுக்கு எனக்கு கோல் ஹாய்ப்பா அண்ணாட்ட நம்பருக்கு இல்லாட்டி. அச்சோ
என்னய்யா ஜாட்டத்தை சீட்டு
கருமா கருமா அப்படி வேலை எதிர்பார்க்கும்.
கருமா எனக்கு இதுவும் கருமாட்டா பெற்ற தலை கருமா தான் போல. அப்படி அவங்க அவங்க சந்தோஷத்துக்காட்டியாவது அப்படி சொல்லுவோம் என்ன கருமா கருமாட்டு போடா நண்பன். இது என்ன குத்துறது?
பத்தாயிரம் பேர்ல பத்து பேர் பேட் கமெண்ட் அடிக்கிறாங்க, சந்தோஷப்பட்டுட்டு போட்டுமே.
ம்
எங்களால அவ சிரிக்கணுமான்னு நாங்க ஹாப்பியா இருக்கலாம் தானே.
இது எங்கே ஐயா கொண்டு வாரீங்க? நாங்கள் அறியுங்க.
தேவையாது
இது ஒன்றும் தேவையில்லை.
இது கையில நட்டு கிட நட்டு கிடக்காது.
நட்டை தருவாங்க தான்.
நட்டெல்லாம் புதுசு வாங்குற.